வணக்கம் நண்பர்களே. இது பாருங்கள், சூப்பர் நேப்பியரோட ஒரு தூருங்க அது. பாருங்க தான் சுற்றி எப்படி வந்து கிளை கிளையாக வந்துருக்குது பாருங்கள். ஒரே ஒரு தூர் தாங்க இது. இது பாருங்கள், இந்த இடத்துல நல்லா ஈரம் இருந்தது. தூர் வந்து அருமையாக கட்டி ரொம்ப பெரிய தூர் ஆயிடுச்சுங்க. இது வெட்டங்காட்டி எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. இங்கே பாருங்கள், இந்த பக்கம்லாம் வெட்டி போட்டிருக்கிறேன். ஒரு முக்கால்வாசி இங்கே பாருங்கள் கொண்டு வந்து குட்டானா போட்டிருக்கிறேன் பாருங்கதா. இந்த குட்டம் பார்த்திங்கன்னா ஒரு 4 மாடுகளுக்கு வந்து ஒரு 2 வேளை தீனிக்கு மேலே வரலாங்க. ஒரே ஒரு தூர் தான் பாருங்கள். இது நான் இன்னும் வெட்டி க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் சூப்பர் நேப்பியர் காடு தாங்க. நான் எல்லாமே வெட்டிட்டேன். இது கடைசியாக கொஞ்சம் மிஞ்சி இருந்தது. இந்த ஒரே ஒரு தூரில் வந்து இவ்வளோ பெரிய தூரில் இந்த அளவுக்கு வந்து கிளை கிளையாக போத்து போத்தா வருதுங்க. வணக்கம் நண்பர்களே.